ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் மாற்றம் நடக்குமா நடக்காதா என்று யோசிக்காதே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் மாற்றம் உருவாகும். உன் வாழ்க்கை இனிமேல்தான் சிறக்கப் போகிறது. உன்னுடன் இருப்பது உன்னுடைய தந்தையாகிய நானல்லவா? உன் கஷ்ட மனதையும் போக்கி உன்னை உயர்ந்த பதவியில் நிச்சயம் உன் சாயப்பா நான் அமர்த்துவேன். உன் முயற்சி பலிக்கப் போகிறது. என் குழந்தையே, ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். எதையும் கவனமுடன் செய்ய வேண்டும். தோல்விக்கு கவனக்குறைவும் ஒரு காரணமாக இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் நீ உன்னை நேசிக்க வேண்டும். சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவருக்கு நீ உண்மையாக இருக்க வேண்டும். முடிந்த வரையில் அனைவரிடமும் அன்பு செலுத்து. அதுவே உன் சந்தோஷத்திற்கு முக்கிய வழிவகுக்கும். நீ எதை நினைத்து வேதனைப்படுகிறாயோ அதை அனைத்தையும் உன் சாயப்பா என்னிடம் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நான் அதனை எடுத்துக்கொண்டு இந்த நிமிடம் முதல் உன் அப்பா உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தரப்போகிறேன். என் பிள்ளையே, கவலையை விடு. என்றும் உனக்காக நான் இருப்பேன். சுற்றி இருப்பவர்களின் பேச்சை கேட்டு மனம் தளராதே. எவரையும் திருத்த நினைக்காதே, தோற்று விடுவாய். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையேல் நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும் என்பதை புரிந்து கொள். கவலையை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க உன் அப்பா என்றும் வருவேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை நீ காணப்போகிறாய். இனி உன் வாழ்வில் சந்தோஷங்கள் என்றும் நிறைந்திருக்கும். உன் சாய்தேவாவின் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக நிலைத்து நிற்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.